நீங்கள் சாமியார் மடத்தில் ரெய்டு பண்ணீங்கன்னா உடனே சனாதனவாதிகள் இதுவே அந்த மதமாக இருந்தால் விட்டுருப்பியா, இந்த மதமாக இருந்தால் விட்டுருப்பியா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. பெரியாரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மற்ற மதத்தை திட்டுறியாம அப்படின்னு கேட்பாங்க. அவர் சொல்லுவார், மற்ற மதம் என்னை வந்து கீழ் ஜாதின்னு சொல்லலை, மற்ற மதம் என் மொழியை பேசாதேன்னு சொல்லலை, உன் மதம் ஒன்று தாண்டா என்னை கீழ் ஜாதின்னு சொல்லுது. இவ்வளோலாம் திட்டுற ஒரு ராமசாமின்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கேன், பேரை மாற்றுனாங்க. டேய் புரிஞ்சுக்கடா, நான் ராமனுக்கே சாமிடா.
என்ன ஒரு ஆணவ பேச்சு!
என்ன ஆணவ பேச்சு? இந்த சாமியாருங்கெல்லாம் ஃப்ராடுங்கடா, நம்பக்கூடாதுடா, எனக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறான் பார்க்கலான்னு இவன் கமெண்ட் அடிச்சுட்டு போயிருக்கான். ஏப்பா சாமியாருங்கெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் என்கிட்ட வந்தேன்னு இவன் ஏறத்தாழ சிறுநீர் கடிக்கிற அளவுக்கு பயந்துட்டான். அன்னைக்கு அவர்கிட்ட உளுந்தவன் தான்.
யாரு? ஜக்கி வாசுதேவனா? புள்ளை வரம் கொடுக்கும் சாமிகளை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க, காந்தராஜ் ஆனந்தான் பேர் வச்சு நல்லா கதை விடுற, முடி வளர்த்துக்கோ, கொஞ்சம் இது பண்ணிக்கோ, சக்ஸஸ் தான்.
என்னன்னு? வணக்கம் மக்களை, இன்று நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் dr. kantharaj. வணக்கம் சார். ஆக்சுவலாக இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசலாம்னு வந்திருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான டாபிக்னு நான் சொல்லுவேன் பகிரங்கமா. அதாவது பார்த்தீங்கன்னா, சாமியார் மடத்துல ஏன் சார் நிறைய பணக்காரங்க எப்ப பாரு கும்பலாவே இருக்காங்க?
சாமியார் மடங்களுடைய முக்கியமான ஒரு வேலையில் ஒன்று, அதான் ஒன்று, ஒரே வேலை இல்லை, பல பெரிய நிறைய கருப்பு பணங்கள் அங்கே சேமிக்கப்படுவதாக ஒரு தகவல் உண்டு, Black money.
அது ஒரு அங்கம். ஓ, பிளாக் மணி. ம் ம் ம்
அதுக்கு என்ன காரணம்னாக்கா, நீங்கள் சாமியார் மடத்தில் ரெய்டு பண்ணீங்கன்னா உடனே சனாதனவாதிகள் இதுவே அந்த மதமாக இருந்தால் விட்டுருப்பியா, இந்த மதமாக இருந்தால் விட்டுருப்பியா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதை காப்பாற்றுறதுக்காக
அதாவது பெண்கள்லாம் தங்களோட பொக்கிஷமான நகைகளை சேர்த்து வைக்கிறதுக்கு பேங்க் லாக்கர்ல வைப்பாங்க. பணக்காரங்கெல்லாம் அவங்களோட பேக் மணியை பதுக்கிறதுக்கு சாமியார் மடம். கரெக்டா?
ஒரு சாமியார் மடத்தில் நடந்ததை சொல்கிறேன்.
ஆ,
இந்த சாமியாருக்கு 100 வயசு ஆச்சு.
100 வயசு.
100 வயசு கொண்டாடுறாங்க.
ஆ
பவுனாக போட்டு அதாவது கனகாபிஷேகம் பண்ணுறாங்க.
ஆ
பவுனுகளை அப்படியே கூடையில் வச்சு அள்ளி அப்படியே அப்படியே கொட்டி கனகாபிஷேகம் பண்ணாங்க.
ஆ
அதுக்கு இந்தியாவினுடைய இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர்கள், அதிகாரிகள், அந்த ஜாதிக்காரர்கள்லாம் வந்து அப்படியே நின்றுக்கிட்டு ஒரு அதிகாரின்னு அப்படி கையை வச்சுக்கிட்டு அப்படியே
ம் கெத்து.
பாதுகாப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு நின்றுக்கிற அளவுக்கு அதெல்லாம் நடந்தது.
ம் ம்
கொஞ்ச நாள் கழித்து என்னாச்சுன்னா, கூட கூடையாக கொட்டப்பட்ட அந்த பவுன்லாம் எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது தெரியாது தெரியாது.
ம் யார் எடுத்துக்கிட்டா? 100 வயசு சாமியாரா?
அப்புறம் ஒரு தடவை ஒரு ரெய்டு எல்லாத்தையும் மீறி யாரோ ஒரு அதிகாரி அங்கே ரெய்டு பண்ணிட்டார்.
ம்.
ரெய்டு பண்ணால் அதில் இருந்த பிளாக் மணியினுடைய எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள், அவங்களுடைய பணம் தான் அதில் இருந்தது.
எல்லாம் அவங்களோட இதுவா சார்?
அது அப்புறம் வந்து அந்த மடம் வந்து ஒரு தகராறில் மாட்டிக்கிட்டு இன்றைக்கி சீரழிஞ்சு காலியாகி போச்சு. இப்போ அந்த மடத்தை யாரும் கவனிக்கிறதா அளவுக்கு போயிருக்கு.
ஏன் சார் அப்போ இந்த மாதிரி அரசியல்வாதிகள் மற்றும் பெரிய பெரிய பிரபலங்கள் வந்துட்டு தங்களோட பிளாக் மணி மற்றும் ஜுவல்ஸ் எல்லாம் வந்து பதுக்கிறதுக்கு இந்த மாதிரி மடத்தை யூஸ் பண்ண அந்த அளவுக்கு சேஃபா இருக்குமா என்ன?
ஆமாம், மடங்கள் நீங்கள் வந்து நீங்கள் ரெய்டு பண்ண முடியாது. ரெய்டு பண்ணாக்கா அதான் நான் தான் சொன்னேன்னு, அந்த அந்த மத அந்த இதில் போய் பார்த்தியா, அந்த மதத்தில் பார்த்தியா, இந்த மதத்தில் பார்த்தியான்னு எழுதி தள்ளிடுவாங்க.
ம் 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 ம்
உடனே காப்பாற்றுறாங்க. இவன் பண்ணது தப்புங்கிறத சொல்ல மாட்டான். இவன் பண்ண தப்புக்கு அவன் பண்ண தப்பை கேட்டியா, ஏன் தப்பை மாத்திரம் கேட்குற, ஆக இவன் தப்பு பண்ணங்கிறத ஒத்துக்கிறான்.
ம். அவங்களெல்லாம் திருத்திட்டு வந்து என்ன திருத்து அப்படின்ட்டுருவாங்க.
ஏற்றுறது அது அது நம்ம வந்து நிறைய தடவை விளக்கம் கொடுத்தாச்சு. பெரியாரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மற்ற மதத்தை திட்டியாம இரு அப்படின்னு கேட்பாங்க. அவர் சொல்லுவார், மற்ற மதம் என்னை வந்து கீழ் ஜாதின்னு சொல்லலை, மற்ற மதம் என் மொழியை பேசாதேன்னு சொல்லலை, உன் மதம் ஒன்று தாண்டா என்னை கீழ் ஜாதின்னு சொல்லுது, வேற எந்த மதம் என்ன சொல்லுது? நான் ஒரு சர்ச்சுக்கு போனாக்கா நேராக போய் உள்ளே போய் ஜீசஸை தொட்டு கும்பிடலாம், ஒரு மசூதிக்குள்ளார போய் பாத்தியா ஓதிட்டு நான் கும்பிடலாம். ஏன் மதம்னு சொல்கிறேன், நான் உள்ளே வர முடியாது, அதனால தான் நான் உன்னை திட்டுறேன்.
ம் ம்
அப்புறம் அவன் மாத்திரம் மேல் ஜாதிங்கிற, அது எப்படி என்னை என்னை இப்போ வர்க்கபேதம் பண்ணி என்னை கேவலப்படுத்துற, அதனால தான் உன்னை திட்டுறேன்னாரு.
ம்.
இவ்வளோலாம் திட்டுற ஒரு ராமசாமின்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பேரை மாற்றுனாங்க. டேய் புரிஞ்சுக்கடா, நான் ராமனுக்கே சாமிடான்னு.
என்ன ஒரு ஆணவ பேச்சு,
என்ன ஆணவ பேச்சு, ராமனுக்கே சாமின்னாரு. ஏன்னா பதில் சொல்கிறதுக்கு வழி இல்லை, அவ்வளோதான். ராமன் ஒரு சாமியா? பரிதாபத்துக்குரிய ஒரு ஆசாமி. அவனை போய் சாமின்னு சொன்னால் சிரிப்பு தான் வரும். அந்த ஆளுக்கு உங்கள் ஊர் பிரைம் மினிஸ்டர் கோயில் கட்டினார், அதனால தான் ராமன் மாதிரியே மைனாரிட்டி அரசாக மாறினார்.
வெளுத்து கட்டுறீங்க. இப்போ உங்க chance, the ball is in your court.
வேற என்ன, ராமனுக்கு கோயில் கட்டினார், ராமன் மாதிரியே காணாமல் போனார், அவ்வளோதான். பட்டாபிஷேகத்துக்கு முன்னாடி பார்த்தாக்கா மைனாரிட்டி அரசாக மாறி போச்சு. அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி எப்படி அனுமான விபீஷணன் எல்லாம் சேர்ந்து ராமனை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி ஒரு பக்கம் அனுமாரா சந்திரபாபு நாயுடு, விபீஷணனா நிதிஷ்குமாரும் வந்து சேர்ந்து ஒரு தூக்கி உட்கார வச்சுருக்காங்க. அப்படி தானே ஆச்சு.
இந்த ஓகே, இந்த நார்மல் சாமியார் மடத்தை பத்தி சொன்னீங்க, சூப்பர். புள்ளை வரம் கொடுக்கும் சாமிகளை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
அது ஒரு காலத்தில் அது நல்லா ஃபேமஸாக இருந்தது, ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நாங்களாமே அந்த பிளான் பண்ணோம். எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க, Kantharaj ஆனந்தான் பேர் வச்சு நல்லா கதை விடுற
என்னன்னு? நித்யானந்தா மாதிரி kantharaj Ananda ஆனந்தான்னு போட்டுருந்தோம்.
kantharaj Ananda, பேருக்கு பின்னாடி ஆனந்தா சேர்த்துக்கிட்டாக்கா சாமியார் ஆகிடலாம்.
சரி,
போட்டுட்டு முடி வளர்த்துக்கோ, கொஞ்சம் இது பண்ணிக்கோ, கொஞ்சம் ஜோசியம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கற்றுக்கணும், கைரேகை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கற்றுக்கணும், கொஞ்சம் ஜாதகம் கொஞ்சம் சொல்கிறதுக்கு கற்றுக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் தான்.
கத்துக்கணும். அதுக்கும் புள்ள வரம் கொடுக்கறதுக்கு என்ன சம்மந்தம்?
அதுக்கு புள்ளவரம் கொடுக்கறது, அதை சொன்னதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். உனக்கு குழந்தைகளை அதாவது மடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த மடத்துக்கு போனாலும் நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி யார் வர்றாங்கிற தகவல் அவங்களுக்கு போயிடும்.
அது யார் சார் சொல்லுவா?
தெரிஞ்சிடும் அவங்களுக்கு, இந்த ஸ்பை மாதிரி தெரிஞ்சிடும்.
ஸ்பை மாதிரி.
அது எப்படி அதை கண்டுபிடிச்சோன்னா, என்னுடைய அண்ணன் மகன் ஒரு பெரிய சாமியார் மடத்துக்கு போனான்.
ம்.
இவன் அவன் ஃப்ரெண்டு மூணு பேர் போகிறானுங்க, 4 பேர் போகிறானுங்க. அப்படியே அந்த க்யூவில் நின்று நின்று சுற்றி வரணும், அது மாதிரி இருக்குது. அதில் சுற்றி, அதாவது அன்றைக்கி கூட்டம் ஒன்றும் பெருசாக இல்லை. இவனுக்கு 4 பேர் ஒரு மொத்தமாக ஒரு 20 25 பேர் தான் இருந்திருக்காங்க. இந்த சாமியாருங்கெல்லாம் ஃப்ராடுங்கடா, நம்பக்கூடாதுடா, எனக்கு இருந்தாலும் என்ன சொல்கிறான் பார்க்கலான்னு இவன் கமெண்ட் அடிச்சுட்டு போயிருக்கான்.
ஷுஷு.
போய் அங்கே போய் நின்ன உடனே, அதாவது ஒரு அரை மணி நேரம் கழித்து அவர்கிட்ட ரீச் ஆகிறான். ரீச் ஆன உடனே அப்படி பார்த்துட்டு, ஏப்பா சாமியாருங்கெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் என்கிட்ட வந்தேன்னார். இவன் ஏறத்தாழ சிறுநீர் கடிக்கிற அளவுக்கு பயந்துட்டான்.
ஆமா, டக்குன்னு ஒரு பயம் வரதானே சார் செய்யும்.
எங்கேயோ நம்ம பேசணும், அது எப்படி தெரிஞ்சுது? அன்னைக்கு அவர்கிட்ட உளுந்தவன் தான்.
யார்? ஜக்கி வாசுதேவனா?
இல்லை அதான் யாருன்னு வேண்டாம், அன்னைக்கு அவர்கிட்ட உளுந்தவன் தான், எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் ஒரு தடவை அப்போ வந்து அவர் சாதாரணமாக, அதுக்கப்புறம் இன்றைக்கி அவர் பெருசாக போயிட்டார். அவரை பார்க்குறதுக்கு நான் போக வேண்டியதாக இருந்தது.
ம்.
ஒரு சோஷியல் சர்வீஸுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, நான் போயிருந்தேன்.
மடத்துல என்ன சார் சோஷியல் சர்வீஸு?
அவங்க பண்ணாங்க,
ஆ.
இது ஹெல்த் கேம்ப் மாதிரி ஒன்று வச்சாங்க. அதில் நான் என்னை இது பண்ணாங்க.
ஆமா, அங்க நிறைய பெண்கள் இருப்பாங்க, பாவம், ஹெல்த் அவேர்னஸ் வேணும்ல.
எல்லாரையும் வந்து இது பண்ணும்போது கூட வந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஓடி நிற்கிறாங்க. நான் மாத்திரம் நேராக கேம்ப்பு நடத்துகிற இடத்துக்கு போயிட்டேன். அவர் இருக்கார் அங்கே, நாங்கள் இருக்கட்டுங்க அப்படின்ட்டு நான் போயிட்டேன். போயிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கூப்பிட்டு அமிச்சாங்க. கூப்பிடுறாரு, நாங்கள் போனேன். நம்பிக்கை அவர் அந்த சாமியார், அந்த சாமியார் கூப்பிட்டாரு.
யார் கூப்பிட்டாரு? அந்த அவருனா யாரு? ஆ.
அவர் கேட்டார், நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எனக்கு இந்த ஹெல்த் கேம்புக்கு வந்தது ரொம்ப நன்றி அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறமும் நான் ஒரு அமெரிக்கன் இவங்க வந்திருந்தாங்க. அவங்க இது பண்ணும்போது நான் வந்து கேட்குறாரு, உங்கள் கூட இன்னொருத்தர் வந்திருப்பார், அவர் ஏன் இங்கே வரல? ஆனால் அவருக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால தான் நான் வரல அப்படின்னு. இதெல்லாம் சொல்லும் போது தான் தெரிஞ்சது யார் வர்றாங்கங்கிறது முதல்ல தகவல் போயிடுது.
ஓ.
தகவல் போயிட்ட உடனே அவங்க கேட்ட உடனே அந்த அமெரிக்கன் அந்த நண்பர்கள்,
ம்.
நீ ஒருத்தர் எக்ஸ்ட்ராவாக வந்திருக்காங்கிறத சாமி கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னாங்க.
ம்.
ஆள் வச்சு பேசுகிறதா. இதையெல்லாம் தான் காதலா காதலா படத்தில் கமல் அற்புதமாக காட்டியிருப்பார்.
ம்.
நல்லா நடிச்சனுங்களா அப்படிம்பார். அப்படியே ஊனி நான் அப்படியே தடுமாறிட்டு போவார். ஃபஸ்ட்டு சீனை தடுமாறிட்டு போன உடனே அந்த சாமியார் தொட்டு இது பண்ணு அப்படியே தூக்குவார். அப்படி மெதுவாக எந்திரிச்சு அப்படியே நிமிர்ந்துருவார்.
ம். தொட்டோன குணமாயாச்சு.
உடல் நலம் குணமடைந்து விட்டார். அப்படியே கட்டுப்பிடிச்சிக்குவார்.
ஆ.
கண்டுபிடிச்சிக்கும் போது கமல் கேட்பார், நல்லா நடிச்சாருங்களா, பிரமாதமாக நடிச்சாங்க. இதுதான் சாமியார் தொழிலில் நீங்கள் தெரிஞ்சுக்கொண்டு. ஆனால் ஜோசியம் ஓரளவுக்கு சொல்லணும், கொஞ்சம் சொல்லணும்.
கை ரேகையும் தெரிஞ்சுக்கணும். Face reading.
அதை சொல்லும்போது உனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்காக தான் இப்போ என்னை தேடி வந்தேன் அப்படின்னும் போது நம்பிக்கை வந்துடும்.
ஆக்சுவலாக சினிமாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கு. இப்போல்லாம் பயங்கரமாக எடுக்கிறாங்க, புரியுதா? ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை, அட்ஜஸ்ட்மெண்ட். சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அது இல்லாமல் அந்த தொழில் நடக்காது. அது சினிமா மாத்திரம் நீங்கள் குறை சொல்லாதீங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லா இடங்கள்லையுமே அது உண்டு.
ம் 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 ம்.
சீஃபாக இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். அன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து ஆண்கள் மட்டுமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தபோது இந்த பிரச்சனைகள் இல்லை. இன்றைக்கி பெண்களும் ஈக்குவலாக வேலைக்கு வரும்போது என்கிட்ட ஓரளவுக்கு ஈல்டு ஆனால் தான் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி எல்லா தொழிலுமே இருக்குது. பீடா கடையிலேருந்து இது வரலும், கார்பரேட் கம்பெனி வரலும் எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஆனால் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சான்சஸ்க்காக ஆக்ட்ரஸ் வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் ஒத்துக்கிறாங்க.
அது அது ஆதி நாடகத்துலேயும் உண்டு, தெருக்கூத்துலேயும் உண்டு, எல்லாத்துலேயுமே உண்டு, எல்லாத்துலேயுமே உண்டு.
ம் ம் ம்
அதில் வந்து அந்த இதே வேணாம். அந்த காலத்தில் மனை இன்ஸ்பெக்டர்னு ஒரு இது நாடகம் நடத்துது, டிகே சகோதரர்கள் நடித்தது. அதில் வந்து டான்ஸ் சொல்லி கொடுக்குறோன்னா வந்து அந்த பெண்ணை கெடுத்துட்டு போயிடுவான், அதான் கதை.
ம் ம்
அதில் அது அதை நடன இதை வந்து கற்றுக் கொடுக்கும்போது அந்த பெண்ணை மயக்கி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் அந்த இதில் காட்டினாங்க.
ம் ம்.
அதெல்லாம் எல்லா காலத்துலையுமே உண்டு. நான் அந்த கூத்துக்கலையிலேயே வந்து அது வந்து பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டி.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் மாடல்ஸ் அவங்கள வந்து இப்போ ஏதாவது ஒரு பெரிய பெரிய கம்பெனி வந்து அவங்கள எடுக்குதுன்னு வைங்களேன், கான்ட்ராக்ட் போடுறப்பவே வந்து நிறைய இது சொல்லுவாங்களாம், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுக்கும் ஒத்து வரணும்னு
அதில் போட்டு வரிசையாக கொடுத்துருப்பாங்க, இதுக்கு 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 இது அப்படின்லாம் இவ்வளோ இவ்வளோ பணம்னு போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து ஃபார் அதர் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்வாங்க.
லாஸ்ட்ல. ஆஹா.
ஃபார் அதர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுனா அது ஒரு வேளை அந்த ஓனர் உங்களோட ஒரு நைட்டை ஸ்பெண்ட் பண்ண நினச்சாருன்னா வருவீங்களான்னா அதில் அந்த கான்ட்ராக்ட்லேயே இருக்குது.
ம் ம். இதெல்லாம் பகிரங்கமாகவே இருக்குல்ல சார்?
ஃபார் அதர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது கான்ட்ராக்ட்லேயே அதுக்கு தான் வருவாங்க.
இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் மாடல்ஸ் போறாங்க, அந்த அளவுக்கு ஃபேம் ஆகணுன்ற ஒரு இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சினிமால வந்து ஆக்ட்ரஸ் வந்து ஒரு லெவலுக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க வந்து தளர்த்தி கொடுக்குற முதல் இடமே மேக்கப் மேன். மேக்கப் மேன் அங்கங்க கை வச்சு மேக்கப் போடும் போதே மேக்கப் மேனோட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுக்கு போக வேண்டி வரும், இல்லைன்னா அசிங்கமா காட்டுவாங்கன்றாங்க. இது உண்மையா சார்?
ஆமாம், அதாவது சரோஜா தேவிக்கு வந்து ஓவல் ஃபேஸ் இருந்தது, ரவுண்ட் ஃபேஸாக இருந்தது.
ம் ம் ம். ஆமா, கொஞ்சம் சப்பியா இருக்கும்.
ரவுண்டு ஃபேஸாக இருந்ததை அந்த மேக்கப் மேன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அது ஓவல் ஃபேஸாக மாற்றினாங்க.
ம்
ரவுண்டு ஃபேஸாக இருந்தோன்னு சரோஜா தேவி பெருசாக எடுபடல 2-3 படத்தில்.
ம்
ஓவல் ஃபேஸாக மாற்றின போது வைஜெயந்தி மாலா லுக் அவங்களுக்கு வந்தது.
ம் ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்க பாப்புலர் ஆனாங்க.
மேக்கப் மேன் கைவரிசை.
அது முகத்தை பொறுத்தவரையிலும் கேமராமேன் இருக்கார்.
ம் ம் ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பெஸ்ட் ஆங்கிள்னு ஒன்று இருக்கும், பேட் ஆங்கிள்னு ஒன்று இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த பெஸ்ட் ஆங்கிளில் வந்து கேமரா வச்சு எடுத்தால் தான் லைட்டு கரெக்டாக அந்த இடத்துல விழுந்தா தான் உங்களை வந்து கரெக்டாக காட்ட முடியும்.
ம் ம் ம்.
உங்களை ஒழிச்சுக்கட்டணும்னு நினச்சாக்கா பேட் ஆங்கிளில் கேமரா வச்சு உங்களை காலி பண்ணிட்டு போயிடலாம். படத்த உலகத்தில் இருந்ததுனால நான் சொல்கிறேன்.
புரியுது புரியுது புரியுது.
அவன் என் கூட பாவம் தசாவதாரத்தில் ஒரு பிஹெச்டி படிக்கிற ஒருத்தர் வந்து என் கூட அந்த படத்தில் அந்த சீனில் வந்தார்.
ஆ.
அவர் இருந்த அந்த சீனே இல்லை, அவர் இருந்த சீனே இல்லை. அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தார். 2 நாள் 3 நாள் வரலும் என் கூட ஷூட்டிங்க்கு வந்தார். ரொம்ப சார் பயங்கரமாக போகுது சார், நான் பெருசாகிடுவேன் சார்ன்றது. எப்பா எடிட்டிங் டேபிளில் போய் அந்த படம் நம்ம காட்சிகள் தப்பிச்சு வந்தால் தான் நம்ம படத்தில் இருக்கிறதா அர்த்தம். நீ அது வரலும் யார்கிட்டையும் போய் வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காத, இதில் நடிச்சிருக்கேன்னு சொல்லாதே அப்படின்னு.
ம்.
நான் நினச்ச மாதிரி படத்தில் அவர் வந்த சீன்கள் பூரா கட் பண்ணிட்டாங்க.
அடக்கடவுளே.
அந்த காட்சியை அந்த அதை வந்து எடுத்த கமல் ஜெயபிரதா எல்லாம் நடித்த அந்த சீன்ஸ் எல்லாமே வெட்டிட்டாங்க, நீளம் கருதி வெட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
அதனால் படம் பல இவ்வளோ பேர் editor, cameraman, makeup man, director, இவ்வளோ producer
Producer, actor, இந்த ஆக்டர் எனக்கு இந்த ஆக்ட்ரஸ் வேணாம்னா கதை முடிஞ்சு போச்சு. ஏன் சார் சினிமால தான் வந்து விபச்சாரம் அதிகமா நடக்குதுன்னு சொல்றாங்களே சார்?
முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து அந்த பார்ட் ஆஃப் it, அவ்வளோதான், பார்ட் ஆஃப் it.
ம். ம், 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 ம். எதனால வந்து நிறைய லீடிங் ஆக்ட்ரஸ் அவங்க வந்து ஆட்டோ சங்கரோட வந்து நல்ல ஒரு பழக்கத்துல இருந்தாங்க சார்?
ஆட்டோ சங்கருக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் பழக்கம் இருந்தாங்க, நிறைய போலீஸ் அதிகாரிகள் பழக்கத்தில் இருந்தாங்க, பாலிட்டிஷியன்.
ஆ, ஆ, ஆ. பொலிட்டீஷியன்ஸும் தானே பழக்கம்.
அதை விட போலீஸ்கிட்ட அவனுக்கு இருந்த கான்டாக்ட் மிகப்பெருது.
இவர் வந்து புரோக்கர் வேலை செஞ்சாராமே ஆட்டோ சங்கர் வந்து நல்ல பணங்கள் வந்து ஆக்ட்ரஸ்க்கு கொடுத்து, நீ இவங்களோட போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு வந்து நல்லா நீ ஃபேம் ஆயிடுவ, நீ பவரும் ஆயிடுவ, இந்த உலகத்துல வந்து நல்லா பவரா இருக்கலாம்ல மாதிரிலாம் நிறைய இது பண்ணுவாராமே சார்?
அது ஆட்டோ சங்கர் ஒன்று, தாவூத் இப்ராஹிம் ஒன்று, ரெண்டு பேரும் அதே வேலை தான் பண்ணாங்க.
ம்.
தாவூத் இப்ராஹிம் அந்த நக்மாங்கிற நடிகை வந்து தாவூத் இப்ராஹிம் ப்ரொமோஷன் தானே.
ம், ம், ம்.
நக்மாவை புக் பண்ணாக்கா தாவூத் இப்ராஹிம் வந்து பணம் ஃபைனான்ஸ் பண்ணிவிடுவார், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
அந்த பொண்ணு எப்படி வந்ததுன்னாக்கா துபாயிலேருந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்து ஷூட்டிங்கில் ஆக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் பிளெயினில் போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு இருக்குது.
அவ்வளோ வசதி. ஏன் சார் அந்த காலத்துல வந்து தவமணின்னு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க. அவங்க வந்து இந்த படம் மனமோகினின்ற ஒரு படத்துல வந்து பயங்கரமா கவர்ச்சியை காமிச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்களே.
அந்த புலித்தோல் மாத்திரம் போட்டுக்கிட்டு அலை பாயுது அலை மோதுது அலை மோதுதுங்கிற பாட்டு நான் சின்ன வயசில் பார்த்த முதல் முதல் படங்கள்ல அது ஒன்று.
மனமோகினி படத்துல எத்தனை தடவை அந்த பாட்டை பார்த்திருப்பீங்க?
அது தெரியாது அந்த பாட்டு. அன்னைக்கு வந்து மோர்சிங் வாசிக்கிட்டு பாடுற பாட்டு அது.
ஆ, ஆ, ஆ.
அந்த மோர்சிங் வாசிக்கிறவங்களாம் அந்த அலை மோதுதே பாட்டை தான் பாடுவாங்க, அந்த பாட்டை தான் வாசிப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ.
அந்த காட்சி வந்து அன்னைக்கு வந்து தமிழ் பட உலகத்தை தூக்கி வாரி போட்டுச்சு.
ம், ம்.
சிலோனை சேர்ந்த பெண், ஆமாம், இலங்கையின் மயில் வனமோகினி, அது தவமணி தேவி அப்படின்னு சொல்லி பேர்.
ஓ, அவங்களா தவமணி? தவமணி.
அந்த ஒரு பாட்டு தான் நடித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க காணாம போயிட்டாங்க.
ஏன் சார், எதுக்காக சார் இந்த மாதிரிலாம் மக்கள் பேசிட்டு இருக்காங்க? அதாவது பாத்தீங்கன்னா அந்த காலத்து சினிமால நாங்க கால் கூட காட்ட மாட்டோம், பிளவுஸ் எப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இருங்க, ஒரே ஒரு கேள்வி. லலிதா பத்மினின்னு ஒருத்தவங்க ஒரு பிரபலமான படத்துல ஜட்டியோட நடிச்சிருக்காங்களே சார், அப்ப எதுக்கு அப்படி பேசுறாங்க?
ஆமாம்,
இந்த காலத்துல தான் கவர்ச்சி அதிகமா இருக்கு.
அன்னைக்கு அதெல்லாம் யாரும் பெருசாக பேசலாமா? ஆதித்தன் கனவுல லலிதாவுக்கு உள்ளூர் தான் ட்ரெஸ்ஸு, பத்மினி வந்து டிரான்ஸ்பரண்ட் பாவாடை கட்டிட்டு ஜட்டியோடு தான் ஆக்ட் பண்ணாங்க, டான்ஸ் ஆடுவாங்க.
ஆ. ஆ.
அதெல்லாம் அன்னைக்கு யாரும் சீரியஸாகவே எடுக்கல. லலிதா, இது குமாரி கமலா அவனுடைய ட்ரெஸ்ஸும் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் அன்றைக்கி யாரும் பேசலை. நான் எப்போ வந்து இந்த உடம்பை காட்டுறதெல்லாம் குறைஞ்சதுன்னாக்கா 50களில் படம் வந்த போது தான், 50s தான் கதாநாயகி உடம்பு பூரா போத்திக்கிட்டு வர சோகமெல்லாம் அப்போ தான் நடந்தது.
1950ஸ்ல.
அது வரலாம் திறந்து போட்டு தான் இருப்பாங்க.
ஆஹா. அது வரைக்கும். ஏன் சார் இப்போ அப்போ லீடிங் ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்துட்டு இந்த அளவுக்கு கெத்து காமிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களே இந்த மேக்கப் மேன் இந்த மாதிரி எடிட்டர்ஸ் இவங்களெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தானே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
வந்து தான் அப்படி தான் வந்தாங்க.
இதனால தான் அவங்களுக்குள்ள ஒரு அந்த கெத்து இருக்கும், நான் இத்தனை கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கெத்து காமிச்சிட்டு இருக்காங்களோ.
ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகிட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் அவங்க கிட்ட தொட முடியாது. அப்புறம்
அப்போ சினிமால வந்து கவர்ச்சி மற்றும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தா டாப்ல போலாம்.
இனிஷியலுக்கு என்ட்ரிக்கு அது தேவை.
ம்.
நடுமத்தில் அவங்க டாப் ஆயிட்டாங்கன்னா அவங்க வரவே மாட்டாங்க. மறுபடியும் மார்க்கெட் உழுவுற நேரத்தில் மறுபடியும் உடம்பு திறந்து போடுவாங்க. அப்போ பார்க்கறதுக்கு ஆள் இருக்காது.
ம் ம். ம் ம் ம். ஓகே சார், உங்களோட இன்னைக்கு பிஸியான ஷெட்யூல்ல வந்து எங்களோட Tamilmint வியூவர்ஸ்க்காக நிறைய விஷயங்கள் சினிமால அட்ஜஸ்ட்மெண்ட் மற்றும் கவர்ச்சியை பத்தி பேசுனீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.